கர்த்தாவே, உம்முடைய வீட்டில் வாசமாயிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் எப்பொழுதும் உம்மை துதித்துக் கொண்டிருப்பார்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது எஸ்தர் 3ஆம் அதிகாரம் முதல் வசனம். இந்த நடபடிகளுக்குப்பின்பு ராஜாவாகிய அகாஸ்வேரு அம்மெதாத்தாவின் குமாரனாகிய ஆமான் என்னும் ஆகாகியனை மேன்மைப்படுத்தி தன்னிடத்தில் இருக்கிற சகல பிரபுக்களுக்கும் மேலாக அவனுடைய ஆசனத்தை உயர்த்தி வைத்தான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு பொறுப்புடனும் இரக்கத்துடனும் இருப்பது என்பதே. ராஜாவாகிய அகாஸ்வேரு ஆமான் என்னும் ஆகாகியனை மேன்மைப்படுத்தி உயர்த்தி வைத்திருந்தான். அரண்மனையில் இருக்கும் எல்லா ஊழியக்காரரும் ஆமானை வணங்கி நமஸ்கரித்து வந்தார்கள். ஆனால் யூதனாகிய மொர்தெகாய் ஆமானை வணங்குவதுமில்லை, நமஸ்கரிப்பதுமில்லை. அவன் மற்றவர்களிடத்தில் தான் ஒரு யூதன் என்று அறிவித்திருந்தான். இந்த ஆமான் என்பவன் மொர்தெகாய் தன்னை வணங்கி நமஸ்கரியாததை கண்டபோது மிகுந்த கோபம் அடைந்து மூர்க்கமாய் இருந்தான். எப்படியாவது மொர்தெகாயை கொன்று போட வேண்டும், அவனை மட்டுமல்லாது அவனுடைய ஜனமாகிய யூதர் எல்லாரையும் சங்கரிக்க வேண்டும் என்று வகை தேடினான். தந்திரமாக சதி திட்டம் போட்டான். ஆமான் அதிகாரத்தில் அமர்ந்திருந்து தன்னுடைய பதவியை துர்ப்பிரயோகம் செய்ததினால் முடிவில் தன்னுடைய ஜீவனையே அவன் இழந்து போனான். கர்த்தர் தருகிற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்த வேண்டும். பொறுப்புடனும் இரக்கத்துடனும் நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் அதிகார மமதையில் பதவியை தவறாக பயன்படுத்தி கொண்டு அந்நியர்களை அநியாயமாக கொடுமைப்படுத்த வேண்டும் என்று தந்திரமான ஆலோசனை சதித்திட்டங்களை போடுகிறவர்கள் எந்த உயர்ந்த பதவியில் இருந்தாலும் முடிவில் எல்லாவற்றையும் அவர்கள் இழந்து போகக்கூடும். ஆனபடியால் கர்த்தர் ஒருவரை உயர்ந்த பதவியில் அமர்த்தும் போது தாழ்மையுடனும் உண்மையுடனும் நடந்து கொண்டு பெருமையும் அகங்காரமும் இல்லாமல் மற்றவர்களுக்கு உதவி செய்யும்படியாகவும் உற்சாகப்படுத்துகிறவர்களாகவும் காப்பாற்றுகிறவர்களாகவும் இருக்க வேண்டும். நம்முடைய பதவியின் மூலமாக கர்த்தரை மகிமைப்படுத்துவோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கும் பதவி ஸ்தானங்களுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தின் மகிமைக்கென்று வாழும்படியாக தாழ்மையையும் கிருபையையும் தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.